Welcome to Ranjani Sundarapandian சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். Aadi Amavasai இதெல்லாம் தவறியும் செய்யாதீங்க. வாசல்ல கோலம் போடலாமா? பெண்கள் விரதம் இருக்கலாமா? அமாவாசை என்பது சிறப்பிற்குரிய நாளாகும். இந்த நாளில் எது செய்தாலும் அது நன்மையாகவே முடியும் என்பார்கள் முன்னோர்கள். பித்ருக்கள் இந்நன்னாளில் மட்டுமே வீட்டிற்கு வருவதால் முறையாக வழிபட வேண்டும் என்பது கட்டாயம். அப்போதுதான் அவர்களின் ஆசிகள் நமக்கு பூரணமாக கிடைக்கும். எனினும் ஒரு சில விஷயங்களை மட்டும் இந்த நன்னாளில் தவிர்க்க வேண்டும் என்று ஜோதிடர்கள் கூறுகின்றனர். முன்னோர்கள் பித்ருக்கள் அமாவாசை நாளில் மட்டுமே நம்முடைய வீட்டிற்கு வருவார்கள் என்பது நம்பிக்கையாக உள்ளது. நம்முடைய பித்ருக்கள் சக்தி நிறைந்தவர்கள் என்பதால் அவர்களது ஆசீர்வாதம் கிடைப்பதென்பது புண்ணியத்தையும் செல்வத்தையும் பெருக்கிவிடும். எனவே அமாவாசை நாளில் மட்டுமே யாரையுமே வணங்கக்கூடாது. நாளைய தினம் Aadi Amavasai என்பதால் வீட்டை கழுவி சுத்தம் செய்தால் மட்டும் போதும். கோலம் போட தேவையில்லை. பூஜை அறையிலும் கோலம் போட தேவையில்லை. பூஜை செய்தாலும் மணி சத்தத்தை தவிர்க்கலாம். ஏனென்றால் இந்த சத்தம் பித்ருக்களுக்கு ஒவ்வாத ஒன்றாகும். தர்ப்பணம் முடிந்த பிறகு வேண்டுமானாலும் பூஜை அறையில் கோலம் போட்டு தீபம் ஏற்றி மணியடித்து பூஜைகளை செய்து கொள்ளலாம். பெண்கள் கடைபிடிக்க வேண்டியது, வீட்டில் உள்ள பெண்கள் இதெல்லாம் கடைபிடிச்சிங்கன்னா பித்ருக்களோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக நம்ம எல்லாத்துக்குமே கிடைக்கும். பெண்கள் குளித்து விட்டு தான் சமையல் செய்ய வேண்டும். பெண்கள் தலையை விரித்து போட்டபடி இருக்கக்கூடாது. நகம் வெட்டக்கூடாது. நெற்றியில் குங்குமம் திருநீறு இல்லாமல் இருக்கக்கூடாது. பெண்கள் தலைக்கு எண்ணெய் தேய்க்கக்கூடாது. சுமங்கலிகள் விரதம் இருக்கக்கூடாது. வெறும் வயிற்றில் மதிய உணவு சமைக்கவும் கூடாது. காலை உணவு கட்டாயம் சாப்பிட வேண்டும். மதிய உணவினை காகத்துக்கு படைத்துவிட்டே சாப்பிட வேண்டும். முன்னோர்க்கு தர்ப்பணம் செய்து முடியும் வரை வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. பூஜை செய்யவும் கூடாது. ஏனென்றால் அமாவாசையில் ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் எள் தண்ணீர் பெறுவதற்காக முன்னோர்கள் காத்து நிற்பார்களாம். எனவே அன்றைய தினம் விரதம் இருப்பவர்கள் வாசலில் கோலமிடக்கூடாது. இந்த இரட்டை இலை படையல் அப்படின்னா என்னன்னு பல பேருக்கு தெரியாது, வாங்க தெரிஞ்சுக்கலாம். முன்னோர்களுக்கு படையல் போடும்போது ஒற்றை இலையாக போடாமல் இரட்டை இலையாக போட்டு படைக்க வேண்டும். முன்னோர்களுக்கு படையல் போட்ட உணவை வீட்டில் உள்ளவர்கள் மட்டுமே சாப்பிட வேண்டுமே தவிர மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. வெளியாட்களுக்கு உணவு தருவதாக இருந்தாலும் பகல் பன்னிரண்டு மணிக்கு பிறகே தர வேண்டும். நீர்நிலைக்கு சென்று தர்ப்பணம் தந்தாலும் வீட்டில் முன்னோர்களின் படங்களுக்கு விளக்கேற்றாமல் இருக்கக்கூடாது. பூஜையறையில் விளக்கேற்றுவதுடன் தனியாக முன்னோர்கள் படத்திற்கு முன்பு ஒரு அகல் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்ற வேண்டும். பித்ருக்கள் போட்டோக்களையும் ஒன்றாக வைத்தே படையல் போட வேண்டும்.
ஐந்து பேருக்காவது அன்றைய தினம் தானம் செய்யுங்கள். நாளைய தினம் அரிசி, பருப்பு, வெல்லம், நெய், ஏலக்காய், முந்திரி, திராட்சை போன்றவற்றை ஐந்து பேருக்கு தனித்தனியாக தானம் செய்யலாம். Amavasai tharpanam தருவதால் முன்னோர்களுக்கு ஏதாவது குறை ஏற்பட்டிருந்தாலும் அது சரியாகும். கர்ம வினைகள் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டு அவர்களின் ஆசி பெறும்போது திருமணத்தடை, குழந்தை பிறக்கும் தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகளை நீக்கி கர்வினைகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.